நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை பிங்கர் போஸ்ட் புனித தெரசன்னை உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியது. பள்ளி பொறுப்பாசிரியர் ஜெசந்தா வரவேற்று பேசுகையில், பள்ளி மாணவர்கள் இயற்கையின் மீது அதிக அளவில் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும் என்றார். பள்ளி சூழல் பணிகளில் சிறப்பாக செயல்படும் மாணவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த பண்பாளராக பார்க்கப்படுவர் என்று கூறினார். தேசிய பசுமைப்படை பொறுப்பாசிரியர் திருமதி கலாவதி, பள்ளியில் மூலிகை தோட்டம் அமைப்பதற்காக பணிகள் நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் வீடுகளில் இயற்கை விவசாயம், மூலிகை தோட்டம் அமைத்து நாற்றுகளை பள்ளிகளில் கொண்டு வந்து நடவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் பேசுகையில், நீலகிரி மாவட்டம் இயற்கையின் தனித்தன்மையை இழந்து வருகின்ற நிலையில் காலநிலை மாற்றம் மக்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரியில் இனிவரும் காலங்களில் தொடர் மழை, பனிக்காலங்களை சமாளிக்க தீ மூட்டி குளிர்காயும் நிலையில் கார்பன் குறுகிய அறைகளில் பரவுவதால் மூச்சு திணறல், தலை சுற்றல், மயக்கமடைந்து வருவது, சுவாச பிரச்சினை ஆகியவற்றை பார்க்க முடிகின்றது. உள்ளுறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் குறைபாடுகளை ஏற்படுத்துகின்றது. மக்கள் அதிகம் வாழும் பகுதிகள் ஜன்னல் கதவுகளை திறந்து காற்றோட்டம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். காய்ச்சல், இருமல் போன்ற நோய்கள் பரவாமல் இருக்க மாஸ்க் அணிய வேண்டும் என குறிப்பிட்டார். பனி குளிர்காலத்தில் அதிக அளவிலான மக்கள் ஆரோக்கியமற்ற நிலையில் ஏற்பட துரித உணவுகள் காரணமாக உள்ளது என குறிப்பிட்டார். பள்ளி மாணவர்கள் இயற்கை பாதுகாப்பினை உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஆசிரியர்கள் செல்வி, விமலா, சீலா ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறந்த சூழல் பணிகளில் ஈடுபட்டு வந்த மாணவர்களுக்கு மத்திய, மாநில சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
பாதுகாப்பேன். என் வீட்டுத் தோட்டத்தில் நஞ்சில்லா விவசாயம் மேற்கொள்வேன். மற்றவர்களையும் ஊக்குவிப்பேன் என உறுதியளிக்கின்றேன். இந்த மண்ணும் காற்றும் மழைநீரும் நிலத்தடி நீரும் இயற்கை தந்த கொடை. அதை ஒரு நாளும் மாசுபடுத்த மாட்டேன். என் மனதார உறுதியளிக்கின்றேன். மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு ஜீவனும் இயற்கையின் பலன்களை தூய்மையான இறைத்தன்மையோடு எடுத்து செல்ல என்னால் இயன்ற பணி செய்வேன். என் ஆத்மார்த்தமான உறுதி எடுத்துக்கொள்கிறேன்.